சார் வணக்கம் சார் வணக்கம் சார் இன்று காலை முதல் கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டாக் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு நீங்க நேற்று உதயநிதி அவர்கள் அவர் ஒரு கூட்டத்துக்கு போறாரு ஒட்டுமொத்த திமுகவினரும் சேர்ந்து கெட் அவுட் மோடி என்று விஷம் விட ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா கெட் அவுட் ஸ்டாலின் எட்டு லட்சம் ஹேஸ்டேக்கும் மேல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இதை திமுகவினர் என்ன விமர்சமாக வைக்கிறாங்கன்னா பாருங்க வட இந்தியக்காரர்கள் சேர்த்து உங்களுக்கு ஆதரவு தர்றாங்க தான் எட்டு லட்சம் அப்படிங்கிறாங்களே சார் மோடின்னு மோடி அவர்கள் பிரதமராக வந்த போது திமுக அரசாங்கம் பண்ண ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ல பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ்ல இருந்து எல்லாம் ட்ரெண்டிங் பண்ணியிருந்தாங்க இந்திய தேசத்துக்குள்ள நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு எவ்வளவு அபரிமிதமாக இருக்கிறது அதுலயும் கூட பாத்தீங்கன்னா கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டாக் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தமிழர்கள் மாத்திரம் அல்லாமல் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் தமிழர் இருக்காங்களோ அவங்க பண்றாங்க அதனால இத வந்து நீங்க திமுகவுக்கு எதிரான ஒரு ட்ரெண்ட் தான் பாக்கணுமே தவிர இது வட இந்தியால ஆகுதுன்னு சொல்ல முடியாது வட ஆகுதுன்னா அப்ப கோபேக் மோடிக்கு ஏன் பாகிஸ்தான்ல இருந்து ஆச்சுன்னு ஸ்டாலின் காரணம் சொல்லணும் ஓகே இப்போ இந்த பதிவுக்கான காரணம் என்ன உங்களுடைய நோக்கம் என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க சார் எங்களுக்கு நோக்கம் இது இல்லைங்க இது வந்து எங்கள் மீது திடிக்கப்பட்ட விஷயம் நீங்க மோடியா வந்து நாங்க கோ கோபேக் மோடின்னு சொல்ல மாட்டோம் கெட் அவுட் மோடினு சொல்லுவோம்னு சொல்லி உதயநிதி பேசுறாரு இதெல்லாம் சிறுபள்ளித்தனமா இல்லையா உதயநிதியோட வயசு என்ன அரசியல் அனுபவம் என்ன அவருடைய ஸ்டேச்சர் என்ன பிரைம் மினிஸ்டருடைய அரசியல் அனுபவம் என்ன வயசு என்ன ஸ்டேச்சர் என்ன நீங்க வந்து முதலமைச்சர் புள்ளன்றதுனால இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்கிறீங்க அவர் அப்படிலாம் இல்லையா அவர் சுயமாக மன்னனானவர் இவர் மன்னர் மகன் மன்னனானவர் அவ்வளவு பெரிய ஆளுமையை பத்தி பேசுறப்ப ரொம்ப ஒரு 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 கண்ணியமா விமர்சிக்கணும் அரசியலை விமர்சிக்கணும் கெட் அவுட் மோடினு சொல்லுவோம்னு சொன்னா எப்படி நாங்க பாத்துட்டு வேடிக்கை பாக்க தமிழ்நாடு பிஜேபி இருக்க அதனால இன்னைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் குறிப்பு கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முழுக்க கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹாஸ்டாக் ட்ரெண்டிங் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு அதன் அடிப்படையில இன்னைக்கு நல்லபடியா அந்த ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு இது வந்து மக்களுடைய அந்த கோப உணர்ச்சியை வந்து அரசாங்கத்துக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தானே தவிர இதுல வேற ஒண்ணு பாஜகவினுடைய ஐடி விங் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதாக நீங்க பாக்குறீங்க திமுக பயப்படும்படி ஸ்ட்ராங்கா இருக்கு திமுக புலம்பும்படியாக பிஜேபி ஐடி டி விங் ஸ்ட்ராங்கா இருக்கு இதுக்கு என்ன பலமீனம் எனக்கு சோசியல் மீடியால அதிகமாக வேலை செய்யறது பிஜேபி ஐடி டிவிங் தானே திமுகவுட ஐ டி விங்கும் பிஜேபி ஐடி விங் என்ன வித்தியாசம் திமுகோட ஐடி விங் வந்து பெய்டு டீம் அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் பெய்டு எம்ப்ளாயிஸ் பிஜேபி ஐடி விங் வந்து கட்சியில பணி செய்கிற தொண்டர்கள் நிர்வாகிகள் அவன் உணர் உணர்வு நிலையில இருந்து வேலை செய்யறான் பணத்துக்காக வேலை செய்யல அதுதான் சார் உங்க மேல ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது பாத்தீங்களா இவங்க வந்து ட்விட்டர்லயும் சோசியல் மீடியாலயுமே மட்டுமே இவங்க இயங்கிட்டு இருக்காங்க தவிர களத்துல பிஜேபி இல்லை என்று உங்க மேல விமர்சனம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா சார் சார் தமிழ்நாட்டுல எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பிஜேபி செகண்ட் பிளேஸ் வந்திருக்கா இல்லையா களத்துல இல்ல களத்தில் இல்லைன்னா எப்படி களத்தில் இருக்கிற எப்படி காமிக்கணும் விடுதலை சிறுத்தைகள் களத்துல இருக்க நீங்க எப்படி பாத்தீங்க காங்கிரஸ் கட்சி களத்துல இருக்கா இந்த கம்யூனிஸ்ட் கட்சி களத்துல இருக்கா மதுரையில நாளைக்கு நூறு மாநகராட்சி வார்டுல கவுன்சிலர் தனியா நின்னா கட்சி கேண்டிடேட்டு கிடையாது ரெண்டு வார்டுல கேண்டிடேட் போட்டா பெரிய விஷயம் ஆளே கிடையாது கட்சி அது கூட்டணியில அவங்க ஒன்னா ஒன்னா இருக்கிறாங்க அது ஒரு அரசியல் சூழல் அப்படி அமைஞ்சிருக்கு அதனால வெற்றி அடைகிறாங்க திமுக எதிர்ப்பு ஓட்டு பிளவு போட்டு நிக்கிறதுனால திமுகவுக்கு ஒரு வாய்ப்பா போச்சு அவ்வளவுதான் இது இந்த நிலை எப்போது நீடித்து கொண்டே எல்லாம் இருக்காது களத்துல காணாம் களத்துல காணாம என்ன களத்துல காணும் இங்க திருப்பரம் அஜிடேஷன் பாத்தீங்களா ஒரு மணி நேரம் நீதிமன்ற டைம் கொடுத்து எத்தனாயிரம் பேர் வந்தாங்க சார் எல்லா மீடியாவும் அந்த சேர்ந்த கூட்டத்தை பத்தி தானே சார் வியர்ந்து எழுதுனாங்க களத்துல பிஜேபி இல்லாம எப்படி கூட்டம் வரும் அதுதான் ரொம்ப களத்துல காணும் கத்திரிக்காய் இதெல்லாம் இருபத்தாறுல வச்சு அடிக்கிற ஆப்புல எல்லாம் அன்னைக்கு பாருங்க களத்துல இருக்கமா இல்லையா இந்த திருப்பரங்குன்ற நீங்க குறிப்பிட்டீங்க அததான் ஒரு திமுக முடிஞ்சா திருப்பரங்குட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜீச்சு காட்டுங்க அந்த ஒரு தொகுதியில அப்படின்னு அவர் சவால் விட்டுருக்காரு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரிய கார்த்திகைக்கு நாங்க தீப ஏத்த போறோம் இந்து அறநிலையத்துடன் தான் ஏத்தனம் சொல்லி இருக்கு நாங்க அதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம் இந்த தர பாருங்க இந்த அறநிலையத்துறை வலுவான மக்கள் சக்தியை சொல்லுவோம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துங்க நாங்க இந்த அறநிலையத்துறை வலியுறுத்துவோம் ஏத்தும் அறநிலையத்துறை ஓகே இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் உங்கள் பக்கம் இருக்காங்க நம்புறீங்களா இன்னுமே இதுல ரெஃபரண்டமா நடக்குது வேற ரெஃபரண்டம் நடத்துங்க ரெஃபரண்டம்னா கருத்து கேட்புக்குன்னு ஒரு தேர்தல் நடத்துறது நிறைய மேற்கத்திய நாடுகள்ல தேர்தல் மாத்திரம் நடக்காது ஒவ்வொரு மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எப்பப்ப தேவைப்படுதோ அப்ப ரெஃபரண்டம் நடத்துவாங்க மக்கள் கருத்து என்ன அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பிரெக்சிட் வேணா தமிழ்நாட்டுல ஒரு ரெஃபரண்டம் நடத்துங்க பாப்போம் மூணு மொழி வேணுமா வேண்டாமா இந்தி இந்தி வேணுமா வேண்டாமா இல்ல வேற மொழி இருக்கலாமா வேண்டாமா மெயின் ஸ்ட்ரீம்ல என்னைய தமிழக மக்கள் விரும்புறாங்களா இல்லையா கேட்டு நடத்துங்க சார் அறுபது அறுபதுகளின் அரசியல் ரெண்டாயிரத்தி இருபதுகள்ல இல்ல சார் அறுபது வருஷம் ஆச்சு உங்க இந்திய இருப்பு அரசியல் எல்லாம் இன்னைக்கு நாங்க இந்திய திணிக்கிறப்ப என்ற பேச்சுக்கு இடம் இல்ல இன்னும் சொல்ல போனா இந்தி திணிப்பு நீங்க ஒரு பிரச்சனையா சொன்னீங்கன்னா அந்த இந்தி திணிப்புல இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்திருக்கிறார் மோடி மூன்றாவது மொழியா உனக்கு பிடிச்ச மொழி எடுத்துக்கன்னு சொல்றாரு அதுல என்ன அவங்களுக்கு வலிக்குது மக்கள் தயாரா இருக்காங்க எல்லா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி எல்லா சிலபஸ்லையும் மூணு லாங்குவேஜ் படிக்கிறான் யார் மூணு லாங்குவேஜ் படிக்கல சார் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மூணு லாங்குவேஜ் படிக்காதவ கார்பரேஷன் ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலு அப்புறம் அரசு நிதி உறவுல பள்ளிக்கூடத்துலதான் தான் மூணு மொழி படிக்கல தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கு இருமொழி கொள்கை இருக்குன்ற மாதிரி ஒரு பொய் பித்தலாட்டம் இருக்கா எல்லா ஸ்கூல்லும் இருமொழி கொள்கை தான் இருக்கா சார்

நீங்க சுனாமிக்கு காங்கிரஸ் எவ்வளவு நிதி கொடுத்துச்சு பேரிடர் மேலாண் மேல சுனாமி சுனாமி ஜெயலலிதா அம்மா இங்க முதலமைச்சர் போது காங்கிரஸ் ஆட்சிதான் நடந்துச்சு எவ்வளவு நிதி கொடுத்தாங்க சுனாமிக்கு காங்கிரஸ் ஆட்சியில வந்த பேரிடர் பேரிடர்களுக்கு எல்லாம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி கேட்ட நிதி எவ்வளவு கொடுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அதெல்லாம் அண்ணன் எடுத்து போட சொல்லுங்க சுனாமியில என்ன பண்ணாங்கன்னு சொல்ல சொல்லுங்க இப்ப வந்து சென்னை வெள்ளத்த தேசிய பேராடி பேரிடர் அறிவிக்கணும் அறிவிக்கணும் ஆவும் கத்துறாங்கள

பிளஸ் சிறுபான்மையினர் ஓட்டு ஒரு பன்னெண்டு பதிமூணு இதெல்லாம் ஓட்டா கிடைக்கும் அதனால இந்த பிஜேபி எதிர்ப்பு அரசியல் மோடி எதிர்ப்பு அரசியல் வச்சுட்டு ஓட்டுறாங்க அவ்வளவு நிறைவாக இந்த பாஜக வீடுதோறும் சென்று மோடியை ஆதரிக்கலாம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்டு அந்த அறிக்கையை குடியரசுத் சமர்ப்பிக்க போறோம் என்று சொல்லியிருக்காரு இந்த அதற்கான பணிகளை ஆரம்பிச்சிருக்கா திமுக ரெஃபரண்டம் நடத்த தயாரா இல்லையா தான் பண்ணுவோம் மக்கள் கருத்தை நாங்க போய் கேட்போம் வெளிவிடா போய் கேட்போம்